புதுச்சேரி மாநில பட்டியல் அணி சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் பட்டியல் அணியின் மாநில தலைவர் திரு.அ.காத்தவராயன் அவர்கள் தலைமையில் பட்டியல் அணியின் மாநில பொறுப்பாளர் திரு.TKSM.மீனாட்சி சுந்தரம் அவர்கள் முன்னிலையில் உழவர்கரை மாவட்டத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு.VP.ராமலிங்கம், புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சரும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான திரு.நமச்சிவாயம் அவர்களும் பங்கேற்று சிறப்புரையாற்றினார்கள். மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு ரீதியான வேலைகள் குறித்து மாநில பொதுச் செயலாளர் திரு.மோகன்குமார் அவர்களும், RSS நூற்றாண்டு பணிகள் குறித்து மாநில பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன் அவர்களும் பேசினர். அதனைத் தொடர்ந்து வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த SIR பணிகள் குறித்து மாநில செயலாளர் திரு.தமிழ்மாறன் அவர்கள் நிர்வாகிகளுக்கு எடுத்துரைத்தார். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு.சரவணன் அவர்கள் பங்கேற்று வாழ்த்தி பேசினார். இவ்விழாவில் மாநில செயலாளர் திரு.புகழேந்தி, உழவர்கரை மாவட்ட தலைவர் திரு.லோகநாதன் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். இவ்விழாவினை பட்டியல் அணியின் மாநில துணைத் தலைவி திருமதி மணியம்மை அவர்கள் தொகுத்து வழங்கினார். பட்டியல் அணியின் மாநில துணைத் தலைவர் திரு.சரவணன் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். பட்டியல் அணியின் மாநில பொதுச் செயலாளர்கள் திரு.வீரமுத்து மற்றும் திரு.விண்ணரசன் ஆகியோர் தீர்மானங்கள் வாசித்தனர். அதனை பட்டியல் அணியின் மாநில பொருளாளர் திரு.ராஜகுரு அம்பேத்கர் மற்றும் மாநில செயலாளர் திரு.கார்த்திக் ஆகியோர் வழிமொழிந்தனர். தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. மேலும் தொழில்நுட்பத்துறை பணிகள் குறித்து மாநில தொழில்நுட்ப பிரிவின் அமைப்பாளர் திரு.எம்.கார்த்திகேயன் அவர்களும், ஊடகத்துறை சார்ந்த வேலைகள் குறித்து பாரதிய ஜனதா கட்சியின் மாநில ஊடக பிரிவு அமைப்பாளர் திரு.நாகேஸ்வரன் அவர்களும், சமூக ஊடகங்கள் குறித்து மாநில சமூக ஊடக பிரிவின் அமைப்பாளர் திரு.எஸ்.கார்த்திகேயன் அவர்களும் நிர்வாகிகளிடம் கலந்துரையாடினர். குடியரசு துணைத் தலைவராக தமிழரான திரு.CP. ராதாகிருஷ்ணன் அவர்களை வெற்றி பெற செய்த பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு நன்றி மற்றும் பாராட்டுகளை தெரிவித்து தீர்மானமும், புதுச்சேரி மாநில சட்டசபையில் பட்டியல் சமூகத்தின் பிரதிநிதியான திரு தீப்பாய்ந்தன் அவர்களை நியமன சட்டமன்ற உறுப்பினராக நியமனம் செய்ததற்காக நன்றி மற்றும் பாராட்டு தீர்மானமும், புதுச்சேரியில் வரலாற்றில் முதன்முறையாக இசைத்துறையில் தவில் வித்வான் திரு தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கிய மத்திய அரசிற்கு பாராட்டு தீர்மானம் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியாக மாநில துணைத் தலைவர் திரு எம் வீரப்பன் அவர்கள் நன்றியுரையாற்றினார். முன்னதாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் மற்றும் பட்டியல் அணியின் மாநில தலைவர் ஆகியோர் தலைமையில் தக்கக்குட்டை பகுதியில் உள்ள சட்ட மாமேதை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நிறைவில் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
2 நிமிஷம் தான் பேசுவேன். நீங்க அதுக்கப்புறம் ஒரு மினிட் முடிஞ்சிடும். நான் வந்து பிஜேபி இப்போ பிஜேபியில எந்த ஒரு திட்டங்கள் இருந்தாலும், இப்போ நம்ம உங்க ஏதாவது பெனிஃபிட்ஸ் வருது, ஸ்காலர்ஷிப் வருதுன்னா அது எல்லாமே ஒரு டிஜிட்டலில் தான் நடக்குது. ஏன்னா டிஜிட்டல் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். பிஜேபிக்கு மட்டும் இல்லை, இனி வரும் எந்த காலமாக இருந்தாலும் டிஜிட்டலில் தான் எல்லாமே பரிவர்த்தனை நடக்க போகுது. அதே மாதிரி நம்ம வச்சிருக்காங்க. சரள் அப்படின்னா என்னன்னா, ஜி கொஞ்சம் கவனிங்க ஜி, இந்த சரள் நீங்க ஏற்கனவே சரள் தான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கீங்க, எல்லாரும் வச்சிருக்கீங்க இல்லையா? இந்த சரள் நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறது
முறையிலே தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற திருமதி மணியம்மை அவர்களுக்கும் எடுத்துக்காட்டாக பட்டியல் அணியை மிக அற்புதமாக நேர்த்தியாக இன்று கலந்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமையாக இருக்கிறது. ஏன்னு சொன்னா, புதுச்சேரி ஒவ்வொரு பிரிவும் மிக சிறப்பான முறையிலே புதுச்சேரி மாநிலமே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு செயற்குழுவை நடத்த முடியும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியை தவிர வேறு எந்த கட்சியாலும் முடியாது. அதை.